மாரடைப்பால் இறந்தவரின் உடலை வைத்து பிண அரசியல் செய்ய பெண்களுக்கு திமுகவினர் பணம் கொடுத்து அசிங்கமாக பேச வைக்கும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சடலத்தை எப்ப கொடுப்பீர்கள் என கேட்கும் உறவினரிடம் அரசியலுக்காக செந்தில் பாலாஜி வரட்டும் கொடுத்து விடுவோம் என பிண அரசியல் நடத்தும் திமுகவினர்.
ஏப்பா, எஸ்பி கிட்ட வந்து அப்படியே வாங்க.
உறவினர் வரும் வரை உணர்ச்சி பிளம்பாக குதித்த பெண்மணி பணத்தை அமைதியாக வாங்கிக் கொண்டு ஜாக்கெட்டிற்குள் வைத்துக் கொள்கிறார்.
மேல்பதிரெக்பிங் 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 மேல்பதிரெ.
ஒரு மரணம் நிகழ்ந்திருந்த போதிலும் செந்தில் பாலாஜியை ஆரவாரமாய் உற்சாகமாய் விசிலடித்து கொண்டாடி அழைத்து வரும் உடன்பிறப்புகள். அவர்களுக்கு ஒரு பிணம் கிடைத்துவிட்டது அரசியல் செய்ய. பிண அரசியல் திமுக. அரசியலுக்காக எவ்வளவு கீழ்த்தரமாக இறங்கி செந்தில் பாலாஜி பிண அரசியல் செய்கிறார் என்பதை கரூர் மக்கள் உணர்ந்து கொண்டுள்ளனர்.